ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற மே மாதத்தில் இன்னும் இரண்டு பஞ்சமி இருக்குது. எந்த எந்த நாளில் வருதுங்கிறது நேற்று வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து பதினேழாம் தேதி, இன்னொன்று முப்பத்தி ஒன்றாம் தேதி. இரண்டு அப்டேட்டும் சேர்த்து இந்த ஒரே தடவையிலே கொடுத்துருக்கேன். ரீசன் வந்து இதுதான், ரெண்டும் ஒன்றா வருது இல்லையா, அடுத்தடுத்து வரங்காட்டி ரெண்டு தடவை பிரித்து பிரித்து போடாமல் ஒன்றா சொல்லிடலாமே அப்படின்ட்டு. நேற்று சில சகோதரிகள் அதுவும் கூட டவுட்டு கேட்டிருந்தீங்க. அக்கா நீங்கள் வந்து பதினேழாம் தேதி ஒன்று, முப்பத்தி ஒன்றாம் தேதி பஞ்சமி வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்போ yagam பண்ணுறது வந்துட்டு பதினேழாம் தேதியே ரெண்டையும் சேர்த்து பண்ணிடுவாங்களா இல்லை தனித்தனியாக பண்ணுவாங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க. இது வந்து தனித்தனியாக தான் பண்ணுவாங்க. நான் ஏன் வந்து அப்டேட் ரெண்டையும் ஒன்றா போட்டேன்னா, இப்போ பதினேழாம் தேதிக்கு பதினாறாம் தேதி முடிச்சுட்டு அடுத்த ஒரு நாலஞ்சு நாள் திருப்பி மறுபடியும் அப்டேட் ஒரு வாரம் கண்டினியூ பண்ணுறதுக்கு ஒரே தடவையில் சொல்லிட்டா உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருமே அப்படிங்கிறனால தான் வந்து நான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. இல்லைன்னா ஏன்னா ரொம்ப நாள் ம மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டாக ரொம்ப நாள் இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணாமல் ஒரே தடவையில் சொல்லிடலாம் அப்படிங்கிறனால தான். மற்றபடி yagam நடக்கிறது பதினேழாம் தேதி ராத்திரி ஒன்று நடக்கும், முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒன்று நடக்கும். தனித்தனியாக தான் நடக்கும், சரிங்களா? ரெண்டும் ஒன்றா நடக்காது. ஒன்றா அப்டேட் வந்து நான் போட்டுட்டேன், ஒரு வேலை முடியுமே அப்படிங்கிறனால. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் பண்ண வேண்டாம், ஒரே தடவையில் சொல்லிடலாம் அப்படிங்கிறனால ரெண்டையும் ஒன்றா சேர்த்து போட்டுட்டேன். அது என்னென்னா மே மாதத்தில் இப்போ மூணு பஞ்சமி வந்தனால, சரிங்களா, ரெண்டு பஞ்சமிங்கும் போது நம்ம தனித்தனியாக தான் எப்போவுமே போடுவோம். இது மூணாவதாக இன்னொரு பஞ்சமி வந்திருக்கனால இந்த தடவையிலே சேர்த்து போடுற மாதிரி ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஸோ டைமிங் எப்போ லாஸ்ட் டேட்டுங்கிறது இன்ஃபர்மேஷனே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பதினாறாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கறது, என்ன ப்ரொசீஜர், இது எல்லாமே வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு தெரியல, நான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அவசியம் ஊர் பெயர் கோத்திரமெல்லாம் இருந்துச்சுனாலும் சேர்த்து போட்டு அனுப்புங்க. ஊர் பெயர் மறக்காமல் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? மறந்துடாதீங்க. அதே போல் இன்றைக்கி கூட சகோதரிகள் வந்துட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, அவங்களுக்கு நடந்த சக்ஸஸ் ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இன்றைக்கி சனி மகா பிரதோஷம். யூஸ்வலாக சனிக்கிழமை வர பிரதோஷத்தில் வந்து நீங்கள் நார்மலாக பிரதோஷத்துக்கு என்னெல்லாம் செய்வீங்களோ அதெல்லாம் செய்வீங்க. இருந்தாலுமே இந்த பிரதோஷத்தில் பிரதோஷத்தன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு முறை இருக்குது. இந்த டெக்னிக் தெரிஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, நீங்கள் sivan எந்த வழிபாடு நீங்கள் கேட்டு அதை வைக்கிறீங்களோ, அந்த விஷ் வைக்கிறீங்களோ, அது கண்டிப்பாக நடந்துரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீக்ரெட் அது. இப்போ வாங்க, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறேன். சகோதரிகள் என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
சிஸ்டர், நான் குரோம்பேட்லேருந்து பேசுகிறேன், சங்கரின்னு. இது என்னோட சின்ன பொண்ணோட ஸ்கோர், இது டுவெல்த் மார்க்ஸு. அவள் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணிட்டா சிஸ்டர். நான் நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுத்துருந்தேன், நல்ல ஸ்கோர் வந்து பண்ணிட்டா சிஸ்டர். இன்னும் பெரியவளுக்கு இன்னும் ரிசல்ட் வரல, இனிமேல் தான் வரும். சிபிஎஸ்சி அவள். அவளுக்கு ரிசல்ட் வந்தோடனே அவளோட ரிசல்ட்டும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக ஹை ஸ்கோர் வரும்னு நான் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறேன் சிஸ்டர். அதனால பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் சிஸ்டர். நான் இதை கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள், எல்லாரும் எல்லா சிஸ்டருக்கும் சொல் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். Thank you.
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய பொண்ணு சாதனாஸ்ரீ, அவள் வந்து ஸ்பெஷல் சைல்டு, எட்டு மாதத்துல பிறந்த குழந்த. நான் வந்து வாராகி நவமூலிகை யாகத்துக்கு நான் வந்து ஒரே ஒரு டைம் தான் நான் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி ப்ளஸ் டூ அவள் இதில் வந்து பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவள் நல்லபடியாக பாஸ் பண்ணிட்டா. இரநூத்தம்பது மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறா. அது எனக்கு பெரிய விஷயம். நான் சாதிச்சிருக்கேன்னு தோணுது. என்னுடைய பொண்ணு சாதிச்சிருக்கிறா. ஏன்னா நிறையா நிறைய அவமானங்கள் பட்டிருக்கிறாங்க என்னுடைய பொண்ணு. கேலி கிண்டல் எல்லாமே, இவெல்லாம் இவெல்லாம் எப்படி படித்து எப்படி பாஸ் பண்ண போகிறா அந்த மாதிரிலாம் சொன்னவங்க முன்னாடி அவள் வந்து மார்க் எடுத்து பாஸ் ஆகிருக்கிறா. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். வாராகி அம்மா கோடான கோடி நன்றிகள். ராஜி மேடம் ரொம்ப நன்றி. மென்மேலும் இது இதே மாதிரி நீங்கள் தொடரணும்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இவங்க வந்து ரெண்டு பேர், ரெண்டு சிஸ்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஒரு சிஸ்டர் வேற ஒருத்தங்க, இன்னொரு சிஸ்டர் வேற ஒருத்தங்க. ஃபஸ்ட்டு சொன்னாங்க இல்லையா, அந்த சிஸ்டரோட பொண்ணோட மார்க் ஷீட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நல்ல ஒரு அருமையான மார்க் இது. உண்மையாகவே பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. அந்த பாப்பாவோட மார்க் ஷீட் தான் அவங்க ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னாங்க. அவங்க பேர் அந்த நம்பர் மட்டும் நான் ஹைட் பண்ணிவிட்டு டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னொரு பொண்ணு அவங்க சொன்னாங்க ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் நல்லா மார்க் வாங்கியிருக்கு. நிறைய குழந்தைங்க இந்த வாட்டி நிறைய பாஸ் மார்க் வாங்கியிருக்காங்க. அதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத மார்க்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய சகோதரிகள் சொல்லியிருக்கீங்க. வராகி அம்மனுக்கு நன்றிகளை சொல்லுங்கள். நீங்கள் கேட்ட விஷயத்த ஒரே தடவையில் நடத்தி கொடுக்குற அந்த வராகி அன்னைக்கு தான் நீங்கள் நன்றிகளை சொல்லணும். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சனி பிரதோஷம் அப்படிங்கிறது இருக்குது. யூஸ்வலாக நீங்கள் சனி பிரதோஷத்துக்கு sivan கோவிலுக்கு போவீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி விரதம் இருப்பீங்க. இந்த மாதிரி எந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலுமே இன்றைக்கி நான் சொல்கிற இந்த விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு ரொம்ப பயனுள்ள ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும். அதே சமயம் என்னென்னா, நீங்கள் நிறைய பேர் இந்த கனவுகளோடு இருப்பீங்களே, ஒரே நாளில் நம்ம கேட்குறது நடந்தால் எப்படி இருக்கும், நம்ம கேட்குறது ஒரு கனவாட்ட பழிச்சிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் ஒரு இமேஜினேஷனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் பளிச்சே தீரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது ஒரு சீக்ரெட் வந்து சொல்லியிருக்காங்க sitharkuripuல. நம்ம சனி பிரதோஷத்தை வந்துட்டு சனி பிரதோஷ டைமில் வழிபடுறது ஒரு முறை, அதே சமயம் இன்னொரு டைமும் இருக்குது. இந்த சனி பிரதோஷத்தில் வர இந்த இன்னொரு சீக்ரெட் டைமை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் கேட்குறது நடந்துடும். அதுவும் ஒரே நாளில் நடந்துடும். என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கஷ்டப்பட்டுன்னா நீங்கள் சுவாமிக்கு செய்ய வேண்டிய முறைகளோ இல்லை அப்படியெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு sivanோட ஒரே ஒரு மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப சின்ன மந்திரம். ஒரு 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 லைனில் சொல்லிடலான்னு வச்சுக்கோங்களேன். அதுமாதிரி ரொம்ப ரொம்ப சின்ன மந்திரம். இதை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். சும்மா உட்கார்ந்த இடத்துல நீங்கள் சொன்னால் போதும். அவரை நினச்சி மனசார வேண்டிட்டு நல்லா சுத்தமாக உட்காந்து இதை நீங்கள் சொன்னாலே போதும். அதை சொல்கிறக்கான ஒரு டைமிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் சொல்ல போகிற அந்த விஷயம் இருக்குது இல்லைங்களா, என்னென்னா சனி பிரதோஷ டைம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். டைம் வந்து இப்போ ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் அந்த டைம் வந்துட்டு பிரதோஷ காலமாக வந்து நம்ம பார்க்குறோம்.
இப்போது சனி பிரதோஷம் வரதே வந்து பார்த்திங்கன்னா திரியோதசி திதியில் தான் வந்து வரும். இந்த திரியோதசி திதிக்குன்னு ஒரு பவர் இருக்குது. நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் திரியோதசி திதியில் எது பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சனி பிரதோஷம், திரியோதசி திதி இது ரெண்டும் கூடிய அந்த நேரம் வந்து கரெக்டாக நம்ம எப்போ யூஸ் பண்ணணும்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இதை பயன்படுத்துறதுங்கிறது செம பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா திரியோதசி திதியை. இந்த திரியோதசி திதியை மட்டும் நீங்கள் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த விஷயம் கேட்டு எதுக்காக வேண்டி நீங்கள் ப்ரேயர் வச்சாலும் அது அப்படியே பளிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ சிவனோட ஒரு நாமம் வந்து இருக்குது, சிவனோட ஒரு மந்திரம் வந்து இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரம், ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த மந்திரத்தை இந்த நேரத்தில் இப்படி நீங்கள் சொல்லி பாருங்க. இப்போ பிக்சரில் உங்களுக்கு காமிக்கிற இல்லையா, சிவ சிவ வசி வசி, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சின்னதாக சொல்லக்கூடிய ஒரு எட்டு எழுத்து மந்திரம் தான். இப்போ இந்த மந்திரத்தை தான் நம்ம சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் ராத்திரி பன்னெண்டு மணி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒரு லட்சம் முறை இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க இன்னைக்கு நாளில் அப்படின்னா நீங்கள் எதை நினச்சி கேட்டாலும் அப்படியே மந்திரம் போட்ட மாதிரி பழிக்குங்க. இந்த சிவ சிவ வசி வசி இந்த மந்திரம் ஒரு லட்சம் முறை நீங்கள் சொல்லும் போது சித்தி ஆகும். சரிங்களா? சித்தி அடைஞ்சு நீங்கள் எந்த விஷயத்த கேட்குறீங்களோ அதை செஞ்சு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் சும்மா ஒரு ஒரு வாட்டி சொல்லி நீங்கள் எதை நினச்சாலும் அப்படியே நடக்குமா. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் தான் இது. இந்த மந்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதை இப்படி சொல்லுங்க. நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் உட்காந்து சொன்னாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்தே சிவபெருமானை நினச்சி மனசார நீங்கள் சொன்னாலும் சரி, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் திரியோதசி திதி இருக்கும். அந்த நேரத்தில் இதை நீங்கள் சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் ஒரு லட்சம் முறை சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் ஐயோ ஒரு லட்சம் முறையா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் அப்படி சொன்னவங்களும் இருக்காங்களாம். எவ்வளோ பேர் இதை கஷ்டப்பட்டாவது ஒரு லட்சம் முறை சொல்லிடணும். ஏன்னா நம்மளோட கஷ்டங்களை பார்க்கும்போது, நம்ம கண்ணு முன்னாடி இருக்க பெரிய பெரிய கஷ்டங்களெல்லாம் பார்க்கும்போது இதை சொல்கிறதுங்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயமா தான் படும். பட் சாதாரண விஷயம் இல்லை. இதை சொல்கிறதுக்கு கூட அந்த ஈசனோட அருள் இருந்தால் மட்டுமே இதை ஒரு லட்சம் முறை உங்களால் சொல்லி முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. பட் அதையும் மீறி இது ஒரு சேலஞ்சிங்காக நீங்கள் எடுத்துக்கோங்க. கடவுளே உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கோங்க. எவன் கை விட்டாலும் sivan கை உங்களுக்கு விடவே விடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிவனோட கையை பிடிச்சிக்கோங்க. இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு லட்சம் முறை எப்படியாவது சொல்லிட்டீங்கன்னா எவ்வளவோ விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. அந்த மாதிரியான ஒரு மந்திர சாவின்னு இதை சொல்லலாம். அதனால் இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. வேணா துளசி மாலை ஒன்று ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று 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 நீங்கள் சொல்ல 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 கவுண்ட் வச்சுட்டு சீக்கிரம் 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 சொன்னீங்கன்னா இன்றைக்கி ராத்திரி பன்னெண்டு மணிக்குள்ளே நினச்சா முடியாத விஷயம் இல்லை, கண்டிப்பாக நடந்துடும். நீங்கள் இதை மட்டும் சொல்லி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கேட்ட விஷயம் சக்ஸஸ் அப்படிங்கிறத நீங்களே கண்ணை மூடிட்டு யோசிச்சுக்கலாம். கண்டிப்பாக அது வந்து நடந்துடும். அவசியம் இந்த டெக்னிக்கை செஞ்சு பாருங்கள். இல்லை கோவிலுக்கு போய் உட்காந்து செய்ய முடியும்னாலும் நீங்கள் செய்யலாம். பன்னெண்டு மணி வரைக்கும் கோயிலை விட்டாங்கன்னா நீங்கள் செய்யுங்க.
இல்லைன்னா வீட்டில் உட்காந்து செய்யுங்க. கோயிலை முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்து கூட நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை பீரியட்ஸ் டைம்லேயோ நான்வெஜ் சாப்பிட்டோ சொல்லக்கூடாதுங்க. ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இப்படி சொல்லணுங்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் முறை சொல்லிட்டீங்கன்னா சித்தி அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஒரு வாட்டி சொன்னாலே அது பழிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய விஷயங்களுக்கு மந்திரம் போல் இதை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அதனால் இதை அவசியம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.